வணக்கம். இந்திய மக்கள் மிகுந்த போர் பதட்டத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய, ஆர்எஸ்எஸ் ஆட்சியினுடைய மக்கள் விரோத செயல், அவர்களுடைய மிகப்பெரிய மோசடி ஒன்று இந்த நேரத்தில் மூழ்கடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால இதை இந்திய மக்கள் தயவு செஞ்சு ஞாபகத்தில் வச்சுங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு இந்தியாவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். செய்தி வெளியானதற்கு பிறகு மோடி அமித்ஷாவின் அமித்ஷா ரெண்டு பேருடைய ஏற்கனவே உடைந்திருக்கக்கூடிய பிம்பம் இன்னமும் இந்திய மக்கள் முன்னால் உடைந்து சுக்கு நூறாக போயிருக்கிறது. என்ன தெரியுமா? அதாவது மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொரோனா பெரும் தொற்று காலத்தில் நாங்கள் அதை செய்தோம், இதை செய்தோம், விஸ்வகுருவாகிய என்னுடைய ஆட்சியில் பார் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில், அதாவது கொரோனாவை கட்டுப்படுத்துவதில் உலகத்திற்கே ஒரு முன்னுதாரணமாக மோடி திகழ்ந்தார், அமித்ஷா திகழ்ந்தார், ஆர்எஸ்எஸ் ஆட்சி திகழ்ந்தது என்றெல்லாம் பக்கம் பக்கமாக ஆர்எஸ்எஸ் அடிமை ஊடகங்களின் வழியாக மிகப்பெரிய விளம்பரங்கள் கொண்டு வரப்பட்டதல்லவா? ஆனால் இன்றைக்கு ஒரு உண்மை செய்தி வந்திருக்கிறது. அதைத்தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். என்ன அப்படின்னா, கொரோனா பெரும் தொற்று காலத்தில் இந்தியாவில் இறந்து போன மக்களுடைய எண்ணிக்கையை மோடி மறைத்தார். சாதாரணமாக இல்லை. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல லட்சம் மரணங்கள் மறைக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணத்தை மட்டும் சொல்கிறேன். மோடியினுடைய குஜராத் உங்களுக்கு தெரியும், வைப்ரண்ட் குஜராத், ஷைனிங் குஜராத், இந்த குஜராத் மாடல் இப்படியெல்லாம் சொல்லி நம்மளை ஏமாத்தினாதான் தெரியும். இந்த குஜராத்தில் கொரோனா பெரும் தொற்று காலத்தில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு மோடி சொன்னது எவ்வளோ தெரியுமா? ஐயாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஆறு பேர். அவ்வளோ பேர் தான் இறந்தாங்க. குஜராத் அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. ஆமாம், அப்படி சொன்னார் மோடி. ஆனால் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் பேர் குஜராத்தில் மட்டுமே இறந்து போயிருக்கிறார்கள். மத்திய பிரதேசம், உத்திய உத்தரப்பிரதேசம், இப்படி பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களிலெல்லாம் இறந்த மக்களுடைய பல்வேறு தகவல்களை அப்படியே மூடி மறைத்திருக்கிறார்கள். அதாவது பதினைந்து மடங்கு, இருபது மடங்கு, முப்பது மடங்கிற்கும் அதிகமான இறந்து போன மக்களுடைய பெயர்களை வெளியிடாமல் அப்படியே மூழ்கடித்திருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் பாஜக ஆட்சியும் என்று அந்த பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் அவர் வந்து பதிவு செஞ்சார். மோடி சொன்னார் இல்லையா, இந்தியா வந்து கொரோனாவை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றது, நாங்கள் அவ்வளோ அவ்வளோ பயங்கரமாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார் இல்லையா. சொன்னதுக்கு பிறகு WHO உலக சுகாதார மையம் அன்னைக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்கிறாங்க. மோடி சொல்கிறது போய் நம்பாதீங்க அப்படின்னு.
மோடி சொல்வது மிகப்பெரிய பொய், யாரும் நம்பிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இன்றைக்கு உண்மையாக இருக்கிறது. எத்தனை வருடம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சம்பவம் இன்னைக்கு இயர்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மோடியிடமும் அமித்ஷாவிடமும் ஆர்எஸ்எஸ்ஸிடமும் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்று மட்டும்தான். நீங்கள் மக்கள் விரோத செயல்களை செய்து கொண்டிருப்பதை எந்த காலத்திலும் நீங்கள் அப்படியே புதைத்து வைத்து விடலாம் என்று நினைக்காதீர்கள். ஒரு நாள் அது வெடித்து வெளிவரும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு நீங்கள் பதினொன்று வருடமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியில் நடந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு முறைகேடுகளும் மோசடிகளும் மக்கள் விரோத செயல்களும் ஒரு நாள் இந்திய மக்கள் முன்னால் வெடித்து கிளம்பும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இங்கே ஒன்று உங்கள்கிட்ட கையில் அதிகாரம் இருக்கிறதுனால நீங்கள் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு மிக முக்கியமான செய்தி சொல்கிறேன். உத்தரப்பிரதேசம் இல்லையா, யோகி ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், அங்கு இருக்கக்கூடிய புனித நதிகள் என்று சொல்லக்கூடிய கங்கா, யமுனா மாதிரியான நதிகளில் எவ்வளவு சடலங்கள் மிதந்து சென்று கொண்டிருந்தன இல்லையா? யாராவது மறக்க முடியுமா? அதை புகைப்படமாக எடுத்து வெளி உலகத்திற்கு காட்டிய மனிதரின் மீது இவர்கள் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அவர் சமீபத்தில் இறந்து போனார். ஆனால் ஒரு இரங்கல் செய்தி கூட மோடி சொல்லலை. அவ்வளவு ஃபேமஸான ஒரு புகழ்பெற்ற ஒரு புகைப்படக்காரர் அவர் மோடியினுடைய, யோகி ஆதித்யநாதனுடைய இது மாதிரியான செயல்களை படம் பிடித்து உலகத்திற்கு காட்டினார். இல்லை இல்லை இந்தியாவுக்குள்ளே இப்படி நடந்துட்டு இருக்கு, இவனுங்க இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாருங்க அப்படிங்கிறத உலகத்திற்கு தெரியப்படுத்தினார் என்பதற்காக அவர் எப்படியெல்லாம் பழிவாங்கப்பட்டார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். அதை நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு பக்கம் மோடி என்ன சொன்னார், விளக்கேற்றுங்கள் என்று சொன்னார். மக்கள் விளக்கி விளக்கேற்றினார்கள். ஒரு பக்கம் பாத்திரத்தை கொட்டுங்கள் என்று சொன்னார், மக்கள் கொட்டினார்கள். விளைவு என்ன? இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன? எத்தனை லட்சம் பே இந்திய மக்களுடைய மரணங்கள் மூடி மறைத்திருக்கிறார்கள். ஒன்றும் இல்லைங்க, குங்கம் கும்பமேளாவில் கலந்துக்கிற ஆட்களுடைய எண்ணிக்கை யோகிக்கு தெரியுது, மோடிக்கு தெரியுது, அமித்ஷாவுக்கு தெரியுது. எக்ஸாக்டாக அறுபது கோடி பேர் வந்து இங்கே வந்து இந்த நிகழ்வில் கலந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ அகிலேஷ் யாதவ் கேட்குறாரு, அந்த கூட்ட நெரிசலில் வந்ததில் கூட்ட நெரிசலில் செத்து போனாங்க இல்லையா, கொஞ்சம் இந்துக்கள் செத்து போனாங்க இல்லையாப்பா, அவங்களுடைய பட்டியல் எத்தனை பேருங்கிற கணக்கு சொல்லேன். அது யோகிட்ட இல்லை, அது மோடிக்கிட்ட இல்லை, அது அமித்ஷாவிட்ட இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். இதுதான் இவர்களுடைய லட்சணம். ஆனால் இந்த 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 பட்டியலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளம் எல்லாம் மிக முன்னுதாரணமாக திகழ்ந்திருக்கின்றன. அதற்கான காரணம் என்னங்க? தமிழ்நாடு, கேரளம் மாதிரி இங்கு இருக்கக்கூடிய மருத்துவ கட்டமைப்பு இல்லையா, காலம் காலமாக தமிழ்நாடும் கேரளமும் இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருக்கிறது இல்லையா? அந்த அளவுக்கு சிறப்பான மருத்துவ கட்டமைப்பு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிரைம் பயங்கரமாக நடக்குது அப்படின்னு ஆட்டுக்குட்டி அண்ணாமலையிலேருந்து எல்லாவனும் கதை கதையாக கட்டி விட்டுருக்காருங்க. என்ன தெரியுமா உங்களுக்கு, தமிழ்நாட்டில் கிரைம் எந்த அளவுக்கு நடக்குன்னா இந்தியாவில் ஒரு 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 அஞ்சாவது இடத்துல ஆறாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. அதுக்கான காரணம் என்ன? தமிழ்நாடு இங்கே நடக்கக்கூடிய குற்றங்களை சரியாக பதிவு செய்கிறது.
தமிழ்நாடு இங்கு நடக்கக்கூடிய மரணங்களை சரியாக பதிவு செய்கிறது. தமிழ்நாடு இங்கு நடக்கக்கூடிய பிறப்புகளை சரியாக பதிவு செய்கிறது. ஆனால் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் இது எதுவுமே நடக்கிறதில்ல. இப்போ உங்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ குஜராத்தில் ஐயாயிரம் பேர்னு மோடி சொன்னார் இல்லையா? இப்போ இறந்து போனது ரெண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள்னு சொல்கிறாங்க குஜராத்தில் மட்டும். இப்போ இவ்வளோ பேருக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னா அப்போ அது எதுக்கு மூடி மறைச்சிரு, இதெல்லாம் வெளியே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதெல்லாம் நடந்திருக்கு. அதான் இன்றைக்கி அம்பலமாகியிருக்கு. அப்போ பாருங்களேன், நீங்கள் மோடியினுடைய ஆட்சியில், ஆர்எஸ்எஸ்னுடைய ஆட்சியில் எவ்வளோ பெரிய மக்கள் விரோத செயல்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பாருங்களேன். ஒவ்வொன்றா வெளிவருது, ஒவ்வொன்றா வெளிவருது. இது இப்போ வந்து நீங்கள் இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் இந்த செய்தி பெருசாக ஊடகங்களில் வராது. ஆனால் அவர் அந்த ஜான் பிரிட்டாஸ் என்று சொல்லக்கூடிய சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ராஜ்யசபா உறுப்பினர் ஒன்று சொல்கிறாரு, இதை வந்து யாரும் மறந்துடாதீங்க, இந்த இந்த ஒரு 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 இக்கட்டான சூழலில் நம் இந்த செய்தியை அப்படியே அவனுங்க மூழ்கடிச்சிருவானுங்க, மறந்துடக்கூடாது, ஞாபகத்தில் வச்சுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஏற்கனவே சொன்னதை தான் சொல்கிறேன். மோடியே, அமித்ஷாவே, ஆர்எஸ்எஸ் ஆட்சியே, நீங்கள் செய்யக்கூடிய மக்கள் விரோத செயல்களை இன்றைக்கு உங்களுடைய அதிகாரங்களின் மூலமாக நீங்கள் மறைத்து பிடிக்கலாம். ஆனால் ஒரு நாள் மக்கள் முன்னால் எல்லாம் வெடித்து கிளம்பும். அன்றைக்கு மக்கள் உங்களிடம் பேசிக்கொள்வார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.